வணக்கம் மக்களே, இன்னைக்கு என்ன மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா மக்களே? வாருங்கள் பார்ப்போம். ரொம்ப பெருசா இருக்கு. என்ன மீனுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆஹ் பார்ப்போமா? கறிக்கு மீன் வாங்கணும்னு போனாங்க மக்களே. ஆனா இது அவரு காசு கொடுத்து வாங்கல, என்னோட ஹஸ்ஸுக்கு தெரிஞ்சவங்க அவரோட ஃப்ரெண்டு போட்டு போட்டு வந்திருக்காங்க. அப்போ அவருக்கு இது கொடுத்துருக்காங்க. பாத்தீங்களா மக்களே, எவ்வளோ பெரிய மீன். இதெல்லாம் எங்களால காசு கொடுத்து வாங்க முடியாது. அதனால என்னோட ஹஸ்ஸோட ஃப்ரெண்டு தான் கொடுத்துருக்காரு. இது பாலா மீனுன்னு நாங்க சொல்லுவோம், பாலா மீன். நீங்க என்ன மீனுன்னு சொல்லுவீங்க மக்களே? ஒன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, சரியா?
இந்த பாலா மீனை எப்படி கட் பண்ணுவது பார்ப்போமா மக்களே? வாருங்கள். ஆனால் நான் கட் பண்ண போறதில்லை, என்னுடைய கணவர் கட் பண்ணுவார். ஏனென்றால் எனக்கு ரொம்ப கஷ்டம். இதோ பாருங்கள் மக்களே, என்னுடைய கணவர் அழகாக மீனை வெட்டுவார். இதை பார்த்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம், தெரியாதவர்கள் கற்றுக்கொள்ளலாம் மக்களே, எப்படி மீனை வெட்டுவது என்று. அவர் நன்றாக அழகாக கட் பண்ணுவார். என்ன ஒரு குறை என்றால், அவர் வச்சிருக்க கத்தியை பார்த்தீர்களா மக்களே? கத்து கத்தி சரியில்லை, கத்தியும் சரியில்லை, கட்டிங் போர்டும் சரியில்லை. இருந்தாலும் அவர் எவ்வளவு அழகாக கட் பண்ணுகிறார் பார்த்தீர்களா? இப்படித்தான் கட் பண்ண வேண்டும். தெரியாதவர்கள் பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். நிறைய பேர் மீன் வாங்குவீங்க, ஆனால் அந்த மீனை எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி கட் பண்ணணும்னு தெரியாது. அதனால் என்ன பண்ணுவீங்கன்னா, அங்கே பக்கத்துலேயே மீன் வாங்குது பக்கத்துலேயே கட் பண்ணுறதுக்குன்னே இருப்பாங்க. அவங்களுக்கு இதுக்குன்னு ஒரு ரேட்டு கொடுக்கணும், அமௌண்ட்டு கொடுத்தா தான் அவங்க கட் பண்ணி தருவாங்க. அப்படி நிறைய பேர் பண்ணுவீங்க, அவங்கக்கிட்டேயே கொடுத்து கட் பண்ணி கொண்டு வருவீங்க. ஆனால் இனிமேல் மக்களே, நீங்கள் அவ்வாறு செய்ய தேவையே இல்லை. பார்த்தீர்களா எவ்வளோ பெரிய மீன், அதை அவர் எவ்வளவு சாதாரணமாக அந்த தொலியை இழுத்து இழுத்து சிர் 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 சிர். பார்த்தீர்களா மக்களே? இன்னும் அடுத்த சைடும் அப்படியே கொஞ்சம் அப்படியே தொலியை அப்படி இழுக்கிறதுக்கு கணக்காக எடுத்து சிர் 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 சிர். பார்த்தீர்களா மக்களே? இந்த மாதிரி தான் ஒரு சிர், அங்கே ஒரு சிர், இங்கே ஒரு சிர்.
அந்த மாதிரி கட் பண்ண வேண்டும். இதோ கட் பண்ணி எடுத்தாச்சு. அந்த தோலை தோலெல்லாம் அதை எடுத்தாச்சு. இன்னும் இதை இரண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு அதை அதை இன்னும் இரண்டு பீஸாக கட் பண்ண வேண்டும். இப்படி கட் பண்ணி எடுத்துவிட்டு அதில் எல்லோவா இருக்குது மக்களே. அது ஒரு சம்பவம் இருக்குது, அதில் ஒரு சம்பவம் இருக்குது மக்களே. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், போக போக தெரியும் அது என்ன சம்பவம் என்று. நான் அதை அவரே என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ம் அது ஒரு முக்கியமான ஒரு சாதனம். என்ன செய்கிறார் என்று பார்ப்போம். பார்த்தீர்களா மக்களே, அந்த ஒரு பீஸை எடுத்து அந்த அப்படி அது என்னது சதை சதை எல்லாம் அப்படியே அவரை கட் பண்ணி அழகாக எடுக்கிறாரு. அதை பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல மக்களே. அந்த முள்ளெல்லாம் அவர் தூர எடுக்கிறாரு. முள் அவர், நான் சொன்னேன் என்ன அந்த மீனெல்லாம் தூர போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அது கோழி சாப்பிடட்டும் அப்படின்னு, கோழியாவது முட்டை பெருசாக போடட்டும் அப்படின்னு அவர் சொன்னார். சரி, கோழி முட்டை பெருசாக போடட்டும். அவருடைய நல்ல மனதை நான் பாராட்டினேன். அவருக்கு கோழி மீது எவ்வளவு பாசம் என்பதை நான் அந்த செயலின் மூலம் நான் உணர்ந்து கொண்டேன். பா பாருங்க மக்களே, எப்படி பீஸ் இருக்கின்றது. சிக்கன் மாதிரி, சிக்கன் சிக்கன் அது மாதிரி இருக்குது என்று அவர் கேமராவில் காட்டுறாரு பாருங்க. சிக்கன் சிக்கன் சிக்கன், இதுதான் சிக்கன் மக்களே. நான் சிக்கன்னு சொல்கிறதுனால அதை சிக்கன் என்று தவறாக நினைக்க வேண்டாம் மக்களே. அது பாலா மீன், பாலா மீன், பாலா மீன். எப்படி வெட்டுறாரு பார்த்தீங்களா மக்களே. எனக்கு இதெல்லாம், ஆனால் நான் ஒரு மீனவனின் மனைவி, இதற்கு முன்னால் மீனவனின் மகள். ஆனால் இருந்தாலும் கூட எனக்கு மீன் கட் பண்ணுவதில் நான் சிரமப்படுவேன் மக்களே. உங்களை நான் சொன்னேன் இதை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஆனால் நான் இன்று வரை கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றேன். ஏன் நான் கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றேன் தெரியுமா மக்களே? ஏனென்றால் எனது பக்கத்தில் எப்போதும் என் கணவர் இருப்பதினால் எனக்கு அந்த கவலையே இல்லை மக்களே. ஆனால் மக்களே, என்னை மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இருப்பீர்கள் பக்கத்திலே? நிறைய பேருக்கு தூர இடங்கள்ல எல்லாம் உங்களுடைய கணவன்மார்கள் எல்லாம் வேலை செய்யும்போது நீங்கள் தனியாக கஷ்டப்படுவீர்கள் அல்லவா, இந்த மீனை வெட்ட முடியாமல். அதனால் தான் சொன்னேன் மக்களே, இதை பார் பாருங்கள், அப்பொழுது உங்களுக்கும் இன்னும் எளிதாக இருக்கும் மீன் வெட்டுவதற்கு. எனக்கு அவர் இருக்கிறாரு, ஆனால் உங்களுக்கு யார் இருக்கா மக்களே? நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால்தான் இந்த வீடியோவை பார்க்கும் மக்கள் இதை பார்த்து பலனடைய வேண்டும் மக்களே, பலனடைய வேண்டும். நீங்கள் ஹாப்பியாக இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, லட்சியம் எல்லாமே மக்களே. நீங்கள் என்னுடைய இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா, பார்த்தீங்களா, நான் ஒரு சம்பவம் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, பார்த்தீங்களா? இதுதான் மீன் முட்டை மக்களே.
அவர் அங்கே வச்சார்ல, அதுதான் மீன் முட்டை. அதை வந்து நமக்கு ஃப்ரை பண்ணாலும் நல்லா இருக்கும், வேறு குழம்பு வச்சாலும் நல்லா தான் இருக்கும் மக்களே, சூப்பராக இருக்கும் மக்களே. அதனால இந்த மீனில் மீன் முட்டை இருக்கும்போது அதை நீங்கள் யாருமே வேஸ்ட்டில் போடாதீங்க மக்களே, சரியா? அதை நல்லா க்ளீன் பண்ணி மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணுங்க மக்களே, ஃப்ரை பண்ணுங்க, குழம்பு வைங்க, என்ன பண்ணாலும் அது நன்றாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு பெரிய ஒரு மீனை எவ்வளவு எளிதாக அவர் சிம்பிளாக கட் செய்து விட்டார். ஒரு ஐந்தே நிமிடங்கள் தான். இந்த கத்தி வைத்து கொண்டே இவ்வளவு ஃபாஸ்டாக இவ்வளவு சிம்பிளாக இப்படி வெட்டுகிறார் என்றால், அந்த மீன் வெட்டும் கத்தி, அந்த கத்தி இருந்தால் எப்படி வெட்டுவார்? ம் நினைத்து பாருங்கள் மக்களே. பார்த்தீங்களா மக்களே, ஒரு மீனையும் அப்படி கட் பண்ணி முடிச்சிட்டாரு. பார்க்குறதுக்கு சிக்கன் மாதிரியே இருக்குல்ல. எனக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு கண்ணுக்கு அப்படி தெரியுதோ என்னவோ. மக்களை பிடித்திருந்தால் லைக் பண்ண.